பவுலின் பணி பதினொன்று. பதினோராவது அத்தியாயத்தில் பவுல் அரசனுக்கே நற்செய்தி அறிவிக்க பயன்படுத்திய யுக்தியை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். பவுல் எவ்வாறு அரசனுக்கு போய் நற்செய்தி அறிவித்தார்? அவர் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் நற்செய்தி அறிவித்த காரணத்திற்காக என்பதை நேற்றைய வாசகத்தில் நாம் பார்த்தோம். அப்படி அந்த வழக்கை விசாரிப்பதற்காக பெஸ்து என்ற ஒரு ஆளுநன் நியமிக்கப்பட்டிருந்தான். அந்த பெஸ்து அரசன் அகரிப்பாவை சந்திப்பதற்காக செல்கின்றான். அப்படி இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பெஸ்து அரசன் அகரிப்பாவிடம் பவுலை பற்றி பேசுகின்றார். என்ன பேசுகின்றார், ஏன் பேசுகின்றார் என்பதை பற்றித்தான் நாம் யோசிக்க வேண்டும். ஏன் பவுலை பற்றி பெஸ்து அகரிப்பாவிடம் பேசினார்? பவுல் கேட்டுக்கொண்டார், எனது வழக்கை அரசர் அகரிப்பா விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படி விசாரிக்கிற விசாரிப்பதற்கு முன்பாக பெஸ்துவிடம் அந்த வழக்கை பற்றி அகரிப்பா கேட்கின்றார். கேட்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவரது போதனைகளை பற்றியும் அவரது உயிர்த்தெழுதலை பற்றியும் பெஸ்து அரசனிடம் எடுத்து கூறுகின்றார். இயேசு ஒன்று என்று ஒருவர் இருந்தார், அவர் உயிர்த்தெழுந்து விட்டார், அதற்காகத்தான் பவுலின் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஆகவே பவுல் தனக்காக வாதிட வேண்டும் என்று அரசனிடம் வாதிட வேண்டும் என்று அவரே விருப்பப்பட்டு சொல்கிறார் என்று அரசனிடம் பேசுகின்றார்கள். ஆக பவுலின் திட்டம் என்ன? பவுல் இயேசு கிறிஸ்துவை பற்றி பெஸ்துவின் வழியாக அரசனிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார். அது நடந்தே விட்டது. அப்படி மறைமுகமாக இயேசு கிறிஸ்துவை அரசனிடம் கொண்டு போய் சேர்த்தவர் பவுலை அகரிப்பா அரசன் விசாரிக்கும் பொழுது அவரை பற்றி ஏராளமான கருத்துக்களை விசுவாசத்தோடு அகரிப்பாவிடம் எடுத்துச் சொல்கின்றார். பாருங்கள், பவுலுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி அறிவிப்பதில் எவ்வளவு பெரிய ஆர்வம், அதற்கு என்னென்ன யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துகின்றார். சிறையில் இருந்தாலும் கூட அந்த சிறையை கூட ஒரு தளமாக பயன்படுத்தி அரசனிடம் வழக்கை விசாரிக்க சொல்லி அரசனுக்கே சென்று மறைமுகமாக நற்செய்தியை அறிவிக்கின்றார், இயேசு கிறிஸ்துவின் பற்றி எடுத்துச் சொல்கின்றார். இந்த துணிவுதான் நமக்கும் வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். எப்பாடுபட்டாகிலும் ஒரு வார்த்தையாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு நம் வாழ்வில் போதித்து விட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை பவுல் இன்று கற்றுத்தருகிறார். நாமும் இயேசு கிறிஸ்துவை பற்றி துணிவோடு எல்லோருக்கும் எடுத்துச் சொல்வோம்.